அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ப்ரக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். பிஆர்இஎக்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எக்ஸ்சேஞ்சுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்சர், ஓகேங்களா, சேஃபஸ்ட் ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பண்ணி பார்த்தோம், ஒரு ஆயிரரூவா மட்டும் பண்ணி ட்ரேட் பண்ணி பார்த்தோம். ஸோ முப்பது பர்சன்ட் கிடைக்குது, ஒவ்வொரு ட்ரேடுக்கும் வந்து முப்பது பர்சன்ட் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு ட்ரேடுக்கும் முப்பது செகண்ட் முப்பது பர்சன்ட் வந்து கமிஷன் கிடைக்குது நமக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஈவினிங் ஆறு மணி ஆனால் நமக்கு சிக்னல் வருது. அது படி நீங்கள் பண்ணிங்கன்னா லாபம் தான். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் தான் பண்ணணும். அளவுக்கு அதிகமாக பண்ணலாமான்னு கேட்குறீங்க நிறைய பேர். பண்ணிக்கலாம், ஆனால் லாஸ் ஹெவியாக வரும். நீங்கள் லாபம் கிடைச்சா ஓகே, பண்ணி வேணால் பாருங்கள். நானும் பண்ணி பார்த்தேங்க, ஃபுல்லாக ரெண்டு ட்ரேடு பண்ணேன், ஒரு நாலு ட்ரேடு பண்ணேன் ஒரு நாளைக்கு. அது என்னென்னா சம்டைம் லாபம் கிடைக்குது, சம்டைம் வந்து லாஸ் தான், ஹெவி லாஸ் ஆகுது. இப்போ நூறுரூவா நீங்கள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கேண்டில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் இந்த பிடிசி காயினில் நீங்கள் இப்போ இப்போ கால் கொடுக்குறீங்க. ஸோ நான் வந்து இந்த டைமில் போடுறேன் பாருங்கள், இந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணக்கூடாது. கம்பெனி வந்து சொல்லுவாங்க, கம்பெனி சைட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் வரும் ஆறு மணி ஆனால் அப்போ வந்து நமக்கு சொல்லுவாங்க, அந்த டைமில் பண்ணால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அவங்க கால் பண்ணால் கால்னு கொடுக்கணும், புட்டுனா புட்டுன்னு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், கால் புட்டு ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, கம்பெனி சைடில் சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி கால் புட்டுன்னு சொல்லி கொடுக்கணும். கால்னால் நம்ம கேண்டில் அப்பாவுன்னு சொல்லி நான் கொடுக்கணும். இப்போ கேண்டில் வந்து இந்த மாதிரி இருக்கா, கால்னால் நான் அப்பா போகுது அடுத்தது அறுபது செகண்ட்லன்னு சொல்லி நான் கால் பண்ணுறேன், அறுபது செகண்ட் கொடுக்குறேன். இங்கே ஒரு அமௌண்ட் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்பாச்சு என்ன நேரம் பார்த்து அப்பாச்சுன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து கொடுக்குறேனோ அந்த ஆயிரரூவா கொடுத்தோன்னா ஆயிரரூவா அப்படியே மைனஸ் ஆகிடும். ஓகேங்களா, என்ன எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து அப்படியே மைனஸ் ஆகிடும். ஸோ லாபம் கிடைச்சா தான் முப்பது பர்சன்ட் கிடைக்கும், போச்சுன்னா ஃபுல்லாக போகும். சரிங்களா, அதனால் ரிஸ்க்கு அதிகமாக இருக்குது, அதுதான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா புட்டு. புட்டுனா இப்போ கேண்டில் வந்து டவுன் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அது டவுன் ஆச்சுன்னா நான் வந்து கொஞ்சம் எனக்கு இன்கம் கிடைக்கும், முப்பது பர்சன்ட் கிடைக்கும். இல்லை என் நேரம் பார்த்து கேண்டில் அப் ஆகிடுச்சு அப்படின்னா எனக்கு லாஸ். ஓகேங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது வந்து கம்பெனி குரூப்பில் இங்கே பாருங்கள் சேனல் இருக்குது, இதில் கிளிக் பண்ணி இந்த சேனல்ஸில் ரெண்டு லிங்க் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் ஒன்று, வாட்ஸ்அப் சேனல் ஒன்று. ஸோ ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவங்க இங்கே பாருங்கள், நேற்று வந்து ஆறு மணி, ஓகேவா, ஆறு மணிக்கு இந்த காயினில் இடிஹெச் ப்ளஸ் யூஎஸ்டிடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே கால் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அறுபது செகண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னபடி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லாபம் கிடைக்குது முப்பது பர்சன்ட். ஓகேவா, நம்ம வாலெட்டில் எவ்வளோ இருக்கோ அதே அவங்க அவங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு கஸ்டம் அமௌண்ட் பிடிச்சிக்கிறாங்க. ஃபுல் அமௌண்ட்டுக்கும் ட்ரேட் பண்ணல, ஒரு கஸ்டம் அமௌண்ட் மட்டும் பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு ட்ரேட் பண்ணி நமக்கு லாபம் தர்றாங்க. சரிங்களா, அதாவது நம்ம வாலெட்டில் எவ்வளோ மணி இருக்கோ அது வந்து முப்பது பர்சன்ட் கிடைக்குதுங்க. ஸோ நேற்று வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிடச்சிது நமக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ போடுறோம், அட்டாச் பண்ணுறோம். ஆறு மணிக்கு அந்த வீடியோ நமக்கு அட்டாச் ஆகும் இந்த வீடியோலேயே, அதை பாருங்கள். ஓகேவா, கரெக்டாக டான் ஆறு மணி ஆனால் வந்துடும். ஸோ இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி மதியானம் கூட மெசேஜ் பண்ணியிருக்காங்க. So level one, level two, level த்ரீல நம்ம வந்து இந்த மாதிரி மெம்பர்ஸ்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சேலரி கிடைக்குது. இங்கே பாருங்கள், விஐ அதாவது டுவெண்ட்டி மெம்பர்ஸ் நம்ம டேரக்ட் ரெஃபரில் கொடுத்துட்டோம் அப்படின்னா விஐபி ஒன் கேட்டகரிக்கு நம்ம வந்துடுவோம். சரிங்களா? விஐபி ஒன் கேட்டகரிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு சேலரி அறநூறுவா. இதே அதுவும் level one, level two, level three மூணு இதுலேயும் வரலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு லெவல்லையும் வந்துக்கலாம். வந்து வந்தீங்க உங்கள் மூணு மூணு லெவல்லையும் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க, வாலெட்டில் மணி லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சேலரிக்கு தகுதி பெறுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி விஐபி டூனா அதாவது ஐம்பது பேர் இந்த மூணு லெவலில் ஐம்பது பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விஐபி டூ கேட்டகரிக்கு போகிறீங்க. அந்த கேட்டகரியில் ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஓகேவா? அந்த மாதிரி விஐபி செவன் வரைக்கும் இருக்குது. First level one, level two, level த்ரீயில் மொத்தம் மூணு லெவல்லையும் ஐயாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் பேரும் ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்க, அதாவது வாலெட்டில் மணி லோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு month daily salary daily salary இது ஓகேங்களா? இல்லை டெய்லி கிடைக்குது. நான் ஃபஸ்ட் லெவல் எலிஜிபிள் ஆகிட்டேன், அறநூறுவா கிடைச்சது. ஸோ அறநூறுவா இன்ட்டு ரெண்டு ரெண்டாவது நாள் நீ கிடச்சிது. சனி ஞாயிறு எலிஜிபிள் கிடைக்குது. சனி ஞாயிறோட விட்ரால் மட்டும் தான் பண்ண முடியல, மற்றபடி வாலெட்டில் அமௌண்ட்லாம் லோட் ஆகுதுங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு திங்கள் டு வெள்ளி நம்ம விட்ரால் பண்ணிக்கலாம். நான் விட்ரா கூட பண்ணி காட்டுறேன். காலையில் எட்டு மணிக்கு விட்ரால் ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது மணிக்கு கொடுத்தாலும் ஒன் ஹவரில் வந்துடுது நமக்கு. ஸோ டெய்லி சேலரிலாம் டெய்லி நம்ம வாலெட்டில் ஆட் ஆகிடுது. ஸோ இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ நம்ம ஆப்குள்ளே வந்துட்டோம். இது வந்து ஆப்பே இருக்குது, நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் சொல்கிறக்கூடிய டைமில் மட்டும் பண்ணுங்கள், இல்லைனா ஹெவி லாஸ் சந்திப்பீங்க. அது முன்கூட்டியே சொல்லிடுறேன். இதெல்லாம் ஓன் ரிஸ்க் தான் பண்ணணும். ஓகேவா? இல்லைனா வந்து ஜாயின் பண்ணக்கூடாது, தெளிவாக சொல்லிக்கிறேன். கரெக்டாக வந்து பண்ணணும். சொல்லித்தரதை அவங்க சொல்லித்தரதை நம்ம கேட்கணும். இங்கே எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும். எல்லா வீடியோ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும், வாலெட்டில் மணி லோட் பண்ணணும் அப்படின்னா ரீசார்ஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அமௌண்ட் என்டர் பண்ணுங்கள். மினிமம் அமௌண்ட்டு அறநூறுவா போட்டுக்கலாம். ஓகேவா? இல்லைனா ஆயிரரூவா நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்னு வரும். வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கேனருக்கு மணி சென்ட் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து மணி சென்ட் பண்ணிவிட்டு ஜிபேல ஃபோன்பேல போயிட்டு ஸ்கேனர் வழியாக நீங்கள் அந்த கேலரி சூஸ் பண்ணி இந்த அட்டாச் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் யூடிஆர் நம்பர் போட்டு சப்மிட் கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆயிரும். இந்த யூடிஆர் நம்பரை கரெக்டாக கொடுக்கணும், அதுதான் மெயின். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி கொடுத்துட்டு அமௌண்ட் வாலெட்டில் லோட் ஆகிடும். ஒரு மேக்ஸிமம் ஒரு சம்டைம் உடனே ஆட் ஆகிடுது, சம்டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அவங்களுக்கு மணி போய் ரிசீவ் ஆச்சுன்னா தான் அவங்க லோட் பண்ணுறாங்க. ஓகே, அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாங்க. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு வாலெட்டில் லோட் ஆயிடுங்க, மினிமம் ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்தது விட்ரா பண்ணுறது இந்த ஆப்ஷனை போய் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். விட்ரா கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணணும். அது எங்கே போய் ஆட் பண்ணுறது அதுவும் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். சரிங்களா? அதாவது இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த இங்கே மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த பீன் இருக்குது பார்த்தீங்களா லெஃப்ட் சைட் டாப்பில், அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்கிங் செட்டிங் இருக்கும். இதில் போய் பார்த்தாவே நீங்களே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப் இருக்குது, ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஷேர்ன்ற இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஃபர் கோட் இருக்கும். ஸோ ரெஃபர் லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே வந்து மணி லோட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் கிடைக்கும். டேரக்ட் ரெஃபர் பண்ணால் மட்டும் தான் பத்து பர்சன்ட்டுங்க. ஓகேவா? ஓகே, இது இங்கே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இங்கே உங்களுக்கு சர்வீஸை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக டெலிகிராமுக்குள்ளே போகும். டெலிகிராமில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, அதாவது நீங்கள் டேரெக்டாக ஃபுல் இருபது பேர் கொடுத்துட்டேன் சேலரிக்கு எலிஜிபிள் ஆகிட்டேன் அப்படின்னா இவங்க கிட்ட சொல்லணுங்க கண்டிப்பாக. ஓகேவா? இங்கே பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே பாருங்க போட்டேன், சொல்லிட்டேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துட்டாங்க, எனக்கு சேலரி அவைலபிள் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்கன்னா பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், எனக்கு வந்து சேலரி கிடைச்சதா இல்லையான்னு சொல்லி நான் காட்டுறேன். ஸோ வாலெட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வாலெட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா தான் லோட் பண்ணோம். மீதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ணி கொஞ்சம் சம்பாதிச்சது நாலாயிரத்தி இரநூத்தி எழு எழுபத்தஞ்சு வந்திருக்கு. இதில் இரநூத்தி நாற்பது ரூபா விட்ரா பண்ணிட்டேன். விட்ரா ப்ரூஃப் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இங்கே பாருங்க, சேலரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? டைம் வந்து ஒரு மணி ஆனால் டான்னு சேலரி குவான்டிட்டின்னு சொல்லி வந்து பாருங்க அறநூறுவா. ஓகேவா? இது வந்து இன்றைக்கி வந்துடுது, எட்டாம் அதாவது பதினொன்று எட்டு வந்திருக்கு. ஓகேவா? இதே வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு அறநூறுவா நமக்கு கிரெடிட் ஆகிருக்கு. இங்கே பாருங்க நேற்று அமௌண்ட்டு. ஸோ நேற்று டேட் போட்டு நேற்றுலேருந்து நான் எலிஜிபிள் கரெக்டாக ஒரு மணிக்கு சொன்னபடி அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அறநூறுவா ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? மொத்தம் ஆயிரத்தி இரநூறுவா வந்து சேலரிக்கு எலிஜிபிள் ஆயிருக்கு. டெய்லி அறநூறுவா வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம விட்ரா எடுத்தால் தான் நம்ம கணக்கு வரும். நம்ம விட்ரா எடுத்தது இரநூத்தி நாற்பது தான் எடுத்துருக்கோம். நாளைக்கு தான் எடுக்க போகிறோம் விட்ரா. ஓகேவா? நாளைக்கு விட்ரா எடுத்து பார்த்துட்டு நம்ம அதையும் வீடியோ எடுத்து போடுறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, நம்ம ட்ரேடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆறு ஆறு மூணு ஆகிடுச்சு. ஓகேவா? ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. வேணா குரூப்பில் போய் செக் பண்ணி பார்க்கலாமா? ஸோ ஜாயினஸ் கொடுத்துக்கோங்க. இங்கே குரூப்பில் இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஆறு மணி ஆனால் டான்னு வந்து வரும். ஸோ இங்கே வந்துச்சு பாருங்கள். சரியா? இன்றைக்கி வந்து பிஎன்பி காயினில் பிஎன்பி இப்போ யூஎஸ்டிடியில் கால் கொடுக்க சொல்கிறாங்க. அறுபது செகண்டு நாம் போய் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். காலாக புட்டான்னு பார்த்துக்கணும். கால் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி செகண்ட் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பிஎன்பி இப்போ யூஎஸ்டிடி. ஸோ நாம் போகிறோம், ஆப்குள்ளே போகிறோம், பஸ்க்குள்ளே போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஎன்பி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? பிஎன்பி. ஸோ பிஎன்பி இப்போ யூஎஸ்டிடி. ஓகேவா? ஸோ இதில் நாம் கால் கொடுக்குறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கே அமௌண்ட் எடுத்துக்கும். எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா எடுத்துக்கிச்சு. ஸோ அறுபது செகண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி அறுபது ரூபா வந்து வரும்னு சொல்லி போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ வாலெட்டில் நமக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்குங்க. நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம போய் பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணலாமா? ஸோ பிஎன்பி கொடுத்துக்கிறேன், கால் கொடுத்துக்கிறேன், கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். அறுபது செகண்ட் வந்து வெயிட் பண்ணுவோம். இரநூத்தி அறுபது ரூபா வந்து நமக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து நம்ம சொந்தமாக ட்ரேட் பண்ண மூலியமாக கிடைக்குது. ஸோ இதை தவிர்த்து நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டிருந்தோம். ஆயிரம் ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். வாலெட்டில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சம்திங் இருக்குது. இன்றைக்கி வந்து ஐயாயிரரூவா பக்கத்தில் டச் ஆக போகுது. நாளைக்கு காலையில் மண்டே, ஓகேங்களா, திங்கக்கிழமை காலையில் நம்ம விட்ரா பண்ணியும் நம்ம காட்டுறோம். ஸோ விட்ரா பண்ணால் உங்களுக்கு மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடுதுங்க. ஸோ அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து டூ ஹவர்ஸுக்குள்ளே நமக்கு வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்குது.
ஸோ நான் நாளைக்கு வந்து அந்த விட்ரா பண்ணி அந்த வீடியோ நான் நாளைக்கு வந்து போடுறேன், சரிங்களா? தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாருங்கள். நல்ல நல்ல வீடியோ கான்செப்ட் பற்றிலாம் நான் சொல்லிகிட்டு இருப்போம், நல்ல நல்ல ஜாப் பற்றிலாம் சொல்லிகிட்டு இருப்போம். எல்லாத்துலேயும் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓன் ரிஸ்க் எடுத்து வாங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க தயவு செஞ்சு வர வேணாம். நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம எப்படி கிடையாது, நம்ம வந்து உங்களுக்கு சரியாக கைட் பண்ணக்கூடிய நபர்கள், ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணுறேனோ அதெல்லாம் சொல்லித்தரேன். ஏன்னா நான் மட்டுமே சொந்தம் சம்பாதிக்கலாம். உங்களை சேர்க்குறேன் அப்படின்னா நீங்களும் கற்றுக்கிட்டு வருவீங்க இல்லையா, நல்லா பண்ணுவீங்க இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல ஜாப்லாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ இது வந்து ட்ரேடிங் ரொம்ப ரிஸ்க் இருக்குது, பார்த்து பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நம்ம ட்ரேடிங் முடிஞ்சு நம்ம வந்து வாலெட்டில் போய் பார்ப்போம். ஸோ நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து கிரெடிட் ஆச்சுங்க. ஸோ இங்கே பாருங்கள், எட்நூற்றி அறுபத்தேழு ரூபா பிடிச்சாங்க. நமக்கு எவ்வளோ கிரெடிட் ஆகி பாருங்க, ப்ளஸ் ஆயிரத்தி நூற்றி இருபத்தேழு ரூபா வந்துச்சு, ஓகேவா? ஸோ இது வந்து அவங்க சொல்கிற டைம் தான் பண்ணணும். மற்ற டைமில் பண்ணிங்கன்னா நம்ம வந்து அப்படியே எட்நூற்றி அறுபத்தேழு ரூபா மைனஸ் ஆகிடும், ஓகேவா? இது மைனஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதோட அந்த அமௌண்ட்டோட இரநூத்தி அறுபது ரூபா கொடுக்குறாங்க, ஓகேவா? ட்ரேட் பண்ணால் இதே மைனஸ் ஆச்சு, மற்ற டைமில் நீங்கள் பண்ணி மைனஸ் ஆச்சு அப்படின்னா அப்படியே மைனஸ் ஆகும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். அவங்க சொல்லும் போது மட்டும் பண்ணுங்கள். நம்ம சஜஷன் மினிமம் அமௌண்ட் போட்டு பண்ணுங்கள். மேக்ஸிமம் போடுறீங்கன்னா அது உங்கள் விருப்பம் தான், ஓகேங்களா? அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீங்க. சின்ன அமௌண்ட் போட்டு பெரிய அமௌண்ட் எடுக்க பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.